It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook with comali season ஃபைவோட இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாக ஒரு உள்ள வந்து ஒரு என்ட்ரி வந்து வராங்க. யார் அப்படின்னா நம்ம Vijay Sethupathy அவர்கள் தான் வந்து இந்த வாரம் சீஃப் கெஸ்ட்டாக வந்து உள்ளே வராரு. ஸோ அவர் வந்து நடித்த மகாராஜா படம் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆக இருக்கிற சீக்கிரமாகவே. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுற விதமாக வந்து அந்த படத்தில் இருக்கிற ஹீரோயின், டேரக்டர் எல்லாமே வராங்க போல். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்த உடனே வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து எல்லாருமே வந்து Vijay Sethupathiயோட ஃபிஃப்டி படம் அப்படிங்கிறனால வந்து அந்த படத்தை வந்து கொண்டாடுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெண்டு நாள் வீக்கெண்ட் எபிசோடை பிளான் பண்ணியிருக்காங்க போல். ஸோ எல்லா கோமாளிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து Vijay Sethupathiயோட படத்துலேருந்து அவங்க கெட்டப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா Vijay Sethupathியே வந்து ஒரு கெஸ் பண்ண சொல்கிறாங்க. சரி நீங்களே கண்டுபிடிங்க யார் யார் என்ன கெட்டப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ராமர் வந்து பார்த்திங்கன்னா இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் அந்த கேரக்டரில் வந்து இருக்கார். ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவரால் கண்டுபிடிக்க முடியல போல் Vijay Sethupathiனால. ஐயோ என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து சொல்கிறாரு, சுமார் மூஞ்சி குமார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல உடனே வந்து அதை சமாளிக்கிற விதமாக வந்து நம்ம Vijay Sethupathy இருந்துட்டு நான் ராமரை போய் சுமார் மூஞ்சின்னு சொல்லுவேனா அப்படிங்கிற மாதிரி அவர் சமாளிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா பீஸா கெட்டப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கதுரை வந்து இருந்தார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து Vijay Sethupathy சொன்னார், எல்லாரோட லைஃப்லேயும் வந்து கடவுள் தான் வந்து ஒளியேற்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் ஒளியேற்றினது பேய் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். ஸோ பீஸா படம் தான் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் வந்து அவரோட சினிமா கரியரில் வந்து இருந்தது. ஸோ அதை மென்ஷன் பண்ணி அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்தது. அதுக்கப்புறமா ராமர் வந்து பார்த்திங்கன்னா பா பாட்டு பாடி செமையாக சிரிக்க வச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இவர் சொன்னார் ஒரு விஷயம், இவர் ஆல்ரெடி மாஸ்டர் செஃப் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து சன் டிவி வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. பட் அது பெருசாக வந்து போகல. அதை ரெஃபர் பண்ணி வந்து சொன்னார், இந்த மாதிரி நான் கூட ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன், பட் அது கொஞ்சம் சீரியஸாக இருக்கும், பட் இங்கே வந்து கோமாளிகள் இருக்கிறனால கொஞ்சம் ஜாலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ இந்த வாரம் வந்து கண்டிப்பாக பார்க்காதவங்க கூட பார்ப்பாங்க Vijay Sethupathiக்காகவே அப்படின்னு நான் சொல்லணும். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.